ஜூலை பதினெட்டு. இன்றைய புனிதர் புனித ஃப்ரெடரிக். இவர் எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு பிரான்ஸ்லாந்தில் பிறந்தார். பக்தி நிறைந்த குடும்பத்தில் பிறந்த இவர் தமது குடும்பத்தினரை போன்று இறைவனின் அன்பிற்குள் தன்னை அடைக்கலப்படுத்தி கொண்டவராக வாழ்ந்தார். கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க அனுப்பப்பட்டார். அதன்படி கிறிஸ்தவ விழுமியங்களை வல்சரட் பகுதியில் வாழும் மக்கள் பெற்றுக்கொள்ளும்படி கொடுத்தார். மக்களின் செல்வந்தர் என்று கூற இவர் உயர்ந்தார், பெருமைப்படுத்தப்பட்டார். எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு உட்ரெக்ட் மறைமாவட்ட ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். பின் அங்கு வாழ்ந்த பேரரசர் அறநெறிக்கு புறம்பான கருத்துக்களை வெளிப்படுத்திய வேளையிலே இவர் தன் எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். இதனால் இவர் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு ஜூலை பதினெட்டாம் அன்று ஆலயத்தில் நன்றி வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிற வேளையிலே ஆலயத்திற்குள் புகுந்த இருவர் ஆயர் அவர்களை வெட்டி கொலை செய்தார்கள். இவர் செவித்திறன் அற்றோரின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார்.